Hey friends, welcome to Arima Media. நாம எல்லாம் பிஸி லைஃப்ல இருக்கிறதுனால ஹார்ட்டோட ஹெல்த்தை பார்த்துக்கிறது நம்மளுக்கு மிஸ் ஆகுது. பட் இதுல நம்ம கையில இருக்கும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ஹார்ட் அட்டாக்கை அவாய்ட் பண்றதுக்கு சிம்பிளான டெய்லி ஹேபிட்ஸ் போதும். இப்போ இந்த வீடியோல ஹார்ட்டை பாதுகாக்க 18 ஈஸியான ஹேபிட்ஸ் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஹேபிட், வாட்டர் குடிங்க. டெய்லி 8-10 கிளாஸ் வாட்டர் குடிக்கிறது பிளட் ப்ரெஷரை ரெகுலேட் பண்ணும், சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணும். செகண்ட் ஹேபிட், டெய்லி வாக் போட மறக்காதீங்க. 30 நிமிஷம் நடந்தா ஹார்ட் ஸ்ட்ராங்கா இருக்கும், ஸ்ட்ரெஸ் கம்மியாகும், வெயிட் கண்ட்ரோல்லாம் இருக்கும். தேர்ட் ஹேபிட், நல்ல சாப்பாடு சாப்பிடுங்க. Vegetables, fruits, nuts, seeds, whole grains மற்றும் ஆலிவ் ஆயில் மாதிரி ஹெல்தி ஃபேட்ஸ் யூஸ் பண்ணுங்க. ஜங்க் ஃபுட் மற்றும் ரெட் மீட் அவாய்ட் பண்ணுங்க. ஃபோர்த் ஹேபிட், பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுங்க. ரெகுலர் எக்ஸர்சைஸ் பிளஸ் உப்பு கட்டுப்பாடு பிளஸ் ஸ்ட்ரெஸ் மேனேஜ் பண்ணுங்க. Fifth habit, smoking. Smoke பண்ண ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் ரொம்ப அதிகம். இப்பவே நிறுத்துங்க. Sixth habit, sleep. 7 to 8 மணி நேரம் குவாலிட்டி ஸ்லீப் வேணும். ஹார்ட்டோட ரிப்பேர் ப்ராசஸ் அதுல தான் நடக்கும். செவன்த் ஹேபிட், ஆல்கஹால் கம்மி பண்ணுங்க. அதிகமா குடிச்சா பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ கண்ட்ரோல் பண்ணலனா அவாய்ட் பண்ணுங்க. எயிட் ஹேபிட், ஸ்ட்ரெங்த் ட்ரைனிங் செய்யுங்க. வாரத்துக்கு 2-3 தடவை உடம்ப ஸ்ட்ரெங்த் பண்ணா ஹார்ட்டும் ஸ்ட்ராங்கா ஆகும். நைன்த் ஹேபிட், ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஸ் பண்ணுங்க. யோகா, ஜேர்னலிங், மெடிடேஷன், கிராட்டிடியூட் எல்லாம் ட்ரை பண்ணுங்க. 10th habit, வெயிட்டை மெயின்டைன் பண்ணுங்க. கொஞ்சம் வெயிட் ரெடியூஸ் பண்ணாலும் ஹார்ட்க்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். 11th habit, cholesterol check பண்ணுங்க. HDL, LDL levels ஐ மானிட்டர் பண்ணுங்க. அவ்வளோதான். 12th habit, regular health செக்கப்புகள். Sugar, cholesterol, BP எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. Prevention is better than cure. 13th habit, friends மற்றும் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. சோஷியல் சப்போர்ட் இருந்தா ஸ்ட்ரெஸ் கம்மி ஆகும், ஹார்ட்டும் ஹாப்பியாக இருக்கும். 14th habit, நிறைய நேரம் உட்காராதீங்க. ஆஃபீஸ்லயும் ஹோம்லையும் ஹவர்லி ஒன்ஸ் எழுந்து நடந்து வந்துருவீங்க. 15th habit, உப்பு யூஸே குறையுங்க. பேக்கேஜ்டு ஃபுட்ஸ்ல நிறைய உப்பு இருக்கும். ஸ்பைசஸ் யூஸ் பண்ணுங்க அதுக்கு பதிலா. 16th habit, fried foods ஐ அவாய்ட் பண்ணுங்க. கிரில், ஸ்டீம், ரோஸ்ட் இது மாதிரி ஹெல்தி குக்கிங் யூஸ் பண்ணுங்க. 17th habit, muscle build பண்ணுங்க. ஸ்ட்ரெங்த் ட்ரைனிங் மெடபாலிசமும் இம்ப்ரூவ் பண்ணும், ஃபேட் பர்ன் பண்ணும். 18th habit, be thankful. Daily night இரண்டு மூன்று விஷயங்களை நோட் பண்ணுங்க. உங்களுக்கு பாசிட்டிவ் ஃபீல் கிடைக்கும், ஹார்ட்டும் காமா இருக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், 18 சிம்பிள் ஆனால் பவர்ஃபுல் ஹேபிட்ஸ் heart attack வராம பாதுகாக்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.